அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இறைவன் யாரை நேசிக்கிறான் என்பதை எந்த மனிதராலும் அறிந்து கொள்ள முடியாது என்ற தலைப்பில் உள்ள செய்திகளை நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் கியாமத்து நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் எல்லோரும் வெப்பத்தில் தவித்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய தாகம் தீர்ப்பதற்காக ஹவுலுல் கௌசர் என்ற ஒரு தடாகத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். அந்த ஹவுலுல் கௌசர் தடாகத்தினுடைய பொறுப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த மஹ்ஷர் விசாரணை நேரத்துடைய அந்த கொடுமையான நிலையிலிருந்து கொஞ்சம் தண்ணீரை குடித்தா தான் அதில் சமாளிக்க முடியும் என்கிற நிலைமையில் இந்த ஹவுலுல் கௌசர் தண்ணீரை யாராவது அறிஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த வெப்பம் வந்து அவங்களுக்கு தெரியாது என்று ஒரு ஏற்பாட்டை எல்லாம் செஞ்சுருக்கிறான். அப்போ அந்த ஹவுலுல் கௌசரை நோக்கி பலரும் வருவாங்க. வரும்போது சில சஹாபாக்கள் வருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அதுக்கு இன்சார்ஜாக பொறுப்பாளராக இருப்பாங்க. அந்த ஹவுலுல் கௌசருடைய தண்ணீரை அருந்துவதற்காக கூட்டம் கூட்டமாக என்ன செய்வாங்க, பலரும் வருவாங்க. அப்படி வரக்கூடியவர்களில் சஹாபாக்களும் சில பேர் இருப்பாங்க. அப்போ அவங்கள வந்து வானவர்கள் தடுப்பாங்க. உங்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் இங்கே வரக்கூடாது என்று தடுப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து விட்டு அவங்களுக்கு தெரியுது, தடுக்கிறது தெரிகிறது. அவங்க சொல்லுவாங்க, அஸ்ஹாபி அஸ்ஹாபி, அவங்கெல்லாம் என்னுடைய தோழர்கள், அவங்கள தடுக்காதீங்க, தெரியாமல் நீங்கள் தடுக்கிறீங்க, அவங்கெல்லாம் என்னுடைய சகாபாக்களாக தோழர்களாக இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகாபாக்களுக்காக ஒரு பரிந்துரை செய்வார்கள். அவங்கள விடுங்க, அந்த தண்ணீர் அருந்துவதற்கு விடுங்கள் என்று சொல்வார்கள். அப்போ அல்லாவிடமிருந்து என்ன சொல்லப்படும்னா, யா முஹம்மத், முஹம்மதே, லா தத்ரி மா அஹதசு பாதக், உனது மரணத்திற்கு பின்னால் இவங்க என்ன செய்தார்கள், எப்படி நடந்தார்கள் என்று உனக்கு தெரியாது. நீ வாழ்ந்த காலத்தில் அவர்களை சஹாபி என்று நீ அறிந்து வைத்திருந்தாய். உன்னுடைய மரணத்திற்கு பிறகு அதே நிலையில் அவங்க நீடித்தாங்களான்னு உனக்கு தெரியாது. அப்போ மரணத்திற்கு பிறகு என்னவெல்லாம் அவங்க செஞ்சாங்க என்பதை நீ அறிய மாட்டாய் என்று சொல்லி அவர்களை இழுத்து சென்று விடுவார்கள். அந்த ஹவுலுல் கௌசர் தடாகத்திற்கு அவங்க அனுமதிக்கப்பட பட மாட்டாங்க.
இதில் அறிந்து கொள்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இவங்களையெல்லாம் பார்த்துருக்குறாங்க. சஹாபாக்கள்னு தெரிஞ்சு தானே சிபாரிசு பண்ணுறாங்க. எந்த மாதிரி நம்பி இருந்திருக்கிறாங்க? இவங்கெல்லாம் கரெக்டான ஆளுங்க, நம்முடைய தோழர்கள், சரியான கொள்கையில் உள்ளவங்க என்று அவங்க நம்பி இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை அடிப்படையில் அங்கே வந்து சிபாரிசு பண்ணுறாங்க. அல்லாவிடத்தில் அவங்க நல்லவங்களா இருக்கலை. ஏன் நல்லவங்களா இருக்கலை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் தான் அந்த சஹாபாக்களுடைய நிலைமை அவங்களுக்கு தெரியும். அவங்க மரணித்த பிறகு அவங்க என்ன மாதிரியெல்லாம் சில எல்லாரும் அல்ல, சஹாபாக்கள்ல சில பேர் வந்து எந்த மாதிரிலாம் மாறிட்டாங்க என்று அவங்களுக்கு தெரியாது. எந்த அளவுக்கெல்லாம் மாறி போனாங்கன்னு சொன்னால், ஜக்காத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு ஒரு சாரார் சொன்னாங்க. அவங்களும் முஸ்லீம்கள் தான், முஸ்லீமுக்கு தானே ஜக்காத்து. அவங்க காபிராக இருந்தால் ஜக்காத்து வசூலிக்கிற வேலையே கிடையாது. அவங்க ஜக்காத்து நாங்கள் தரமாட்டோம், அது ரசூல்லா காலத்தோட முடிந்து போய்விட்டது என்று சொல்லி ஒரு பெரும் கூட்டமே ஜக்காத்து தருவதற்கு மறுக்கிறார்கள். மறுக்கிறார்கள், அவங்க கை ஓங்கி இருக்கிற அளவுக்கு மறுக்கிறார்கள். அப்போ அபூபக்கர் சித்திக் இதை ஜக்காத்தை மறுக்கிறதுடைய நிலைமை என்ன? சஹாபாவாக இருந்தாங்க. ஜக்காத்து காசு விஷயம் வந்த உடனே அது ரசூல்லா காலத்தோடு முடிஞ்சு போச்சு, இப்போ நாங்கள் ஜக்காத்தெல்லாம் தரமாட்டோம், காசுலாம் கேட்காதீங்க அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்வார்களே. ஆனால் இவ்வளவு தெளிவாக குரான்லேயும் ஹதீஸ்லையும் இருந்து அக்கை முசலாத்த வாத்து ஜக்காத்தை ஜக்காத்தை கொடுங்கள் என்று இருந்து இது ரசூல்லா காலத்துக்கு மட்டும்தான் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் இருந்தும் கூட அவங்களுக்கு அந்த பொருளாதாரத்தின் மேல் உள்ள ஆசை என்ன செய்யுதுன்னு கேட்டால் ஜக்காத்தை மறுக்க வைக்கிறது. சின்ன இரண்டரை சதவீதம் கொடுப்பது கூட அவங்களுக்கு என்ன இருக்கு, தயக்கமாக இருக்கிறது, மறுக்கிறாங்க. அப்போ ஜக்காத்து இல்லைன்னா ஒரு நான் நிர்வாகம் பண்ண முடியுமா நாட்டை? அப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஜக்காத்தை வைத்து தான் நான் நல்லது கெட்டது எல்லாமே அரசு நிர்வாகம் பண்ணப்படுகிறது. அப்போ ஜக்காத் தரமாட்டோம்னு எல்லாம் சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட்டே இயங்காது, அரசாங்கமே இயங்காமல் போயிடும். அப்போ என்ன செய்கிறாங்க ரசூ அபூபக்கர் சித்திக் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இதை வந்து நம்ம விடக்கூடாது, நான் வந்து தனியாக நின்றாவது அவங்களுக்கு எதிராக போர் செய்வேன், ஜக்காத்தை யார் மறுக்கிறார்களோ அவங்களுக்கு எதிராக படை நடத்தி சென்று அவங்கள வந்து யுத்தம் செய்வேன் என்று அபூபக்கர் சித்திக்கு சொல்கிறாங்க. உமர் அவர்கள் வந்து ஆட்சேபணம் பண்ணுறாங்க. அவங்க களிமா சொன்னாலோட எப்படி சண்டைக்கு போகிறது, அவங்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவங்க தானே, முஸ்லீம் தான் மறுத்துருக்கணும். அது ஜக்காத்தை மறுத்த ஆளுங்க யார்? முஸ்லீமான முஸ்லீம்னா யார்? அன்னைக்கு இருந்த முஸ்லீம் யார்? சஹாபி தானே. ரசூல்லா மூத்தா போன உடனே அபூபக்கர் ஆட்சி வந்துட்டாங்க. அப்போ யார் தான் இருந்திருப்பாங்க? அந்த வாழ்ந்த மக்கள்லாம் எல்லாம் சஹாபியாக தான் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த சஹாபாக்களோட எப்படி நீங்கள் போர் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அபூபக்கர் சித்திக் என்ன செய்கிறாங்கன்னா, யார் வந்து தொழுகையும் ஜக்காத்தையும் அல்லாஹ் இணைத்து சொல்கிறான், அகை முசலாத்த வாத்து சக்காத்த, தொழுகை நிலைநாட்டுங்கள், சக்காத்து கொடுங்கள். பல இடத்தில் சொல்கிறான். அல்லாஹ் இணைத்து சொன்னதை அவர்கள் பிரிக்க பார்த்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் யாராக இருந்தாலும் நான் போர் செய்வேன். லவ் காத்திரண்டகும் பல வஹதி, நீங்க ஒருத்தரும் சப்போர்ட் பண்ணாட்டாலும் நான் தன்னந்தனியாவது நான் போர் செய்வேன், விட மாட்டேன் என்று சொல்லி போரும் நடத்தி அவர்களை பணிய வைத்து ஜக்காத்தை வசூல் பண்ணினார்கள். இது எதுக்கு சொல்றோம்னு கேட்டால், இப்ப சஹாபாக்கள் ரசூல்லா நம்பியவர்கள் என்ன மாதிரி போயிட்டாங்க? எல்லாரும் மட்டும் நினைச்சிடக்கூடாது. சிலர் சஹாபாக்கள் என்று என்ன போருக்கு போனாங்கன்னா போருக்கு அழைத்து சென்றவர்களை சஹாபி தான் அழைச்சிட்டு போனாங்க. அவங்கள ஒடுக்குனது சஹாபாக்கள் தான். அபூபக்கர் சித்திக்கு படையெடுத்து அவங்கள ஒடுக்குனாங்களே, ஒடுக்குனதும் சஹாபாக்கள் தான், ஒடுக்கப்பட்டவங்களும் சஹாபாக்கள் தான். அவங்க ரசூல்லா காலத்தில் சஹாபிகளாகத்தான் இருந்தார்கள். இருந்ததுனால தான் உமர் அவர்களோட அப்ஜெக்ஷன் பண்றாங்க, அவங்களோட எப்படி நீங்க யுத்தம் செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இந்த இந்த மாதிரியான ஒரு பல காரியங்கள் சஹாபாக்கள்கிட்ட நிகழ்ந்திருக்கிறது. பல உதாரணத்துக்கு இந்த சக்காத் பல காரியங்கள் ரசூல்லா காலத்துக்கு பிந்தி நிகழ்ந்திருக்கிறது. இது ரசூல்லாவுக்கு தெரியாது. ஹயாத்தோட இருக்கிற வரைக்கும் நடந்ததானே தெரியும். அவங்க உலகத்துல வாழும்போது சஹாபாக்கள் எப்படிலாம் நடந்தாங்களோ அதெல்லாம் தெரியும், ஓரளவுக்கு எல்லாம் அறிவிச்சு கொடுத்துருப்போம், அவங்களுக்கு தெரியும். மரணித்த பிறகு இந்த மாதிரி எல்லாம் மாறிடுவாங்கன்னு சொன்னா அது ரசூல்லாவுக்கு தெரியாது. தெரியாம தான் என் தோழர்கள் தோழர்கள் ரெக்கமெண்ட் பண்றாங்க. அந்த தோழர்கள் ரெக்கமெண்டுக்குரிய ஆளுக்கு கிடையாது. அதுல எல்லா சகாபாக்களையும் நல்லா தடுக்க மாட்டான். சகாபாக்களும் எல்லா மக்களும் அந்த தண்ணீர் நீங்க நான்லாம் அருந்தும் போது சகாபாக்களை தடுக்கவா செய்வான்? சகாபாக்கள்லாம் தண்ணீர் அருந்துவாங்க கொஞ்சம் பேர். அந்த சகாபாக்கள்ல சில பேர் தடுக்கப்படுவாங்க. அந்த தடுக்கப்படுறவங்களும் சகாபாக்கள் என்று ரசூல்லா அறிந்து தான் என்ன செய்யறாங்க, சிபாரிசு பண்றாங்க. அப்ப சிபாரிசு பண்ணோன்னு என்ன ஆயிரும்னு கேட்டா அப்ப தண்ணியோடு தடுக்கப்பட்டுருவாங்க. அப்ப இப்ப அல்லாவுடைய இப்ப பதில் என்னவா இருக்குன்னு கேட்டா, நீ இறந்த பிறகு எந்த அவங்க என்ன செஞ்சாங்க என்று உனக்கு தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லடியார் என்று ரசூல்லா நம்பி இருந்தவர்கள் அல்லாவிடத்தில் நல்லடியாரா இல்லை. அல்லாஹ் அவங்கள பத்தி என்ன மார்க் போட்டிருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நம்மள இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ் ஒருவரை நேசித்து விட்டான், இவர் அவுலியா, இவர் பெரியார்னு இவங்க முடிவெடுக்கிறாங்க. அல்லாஹ் ஒருவரை நேசித்தார் என்பதை நமக்கு ரசூல்லா நேசித்திருந்தவர் கூட அல்லாஹ்வால் நேசிக்கப்படாமல் போயிருக்கிறாங்க. ரசூல்லா வந்து நல்லடியார் என்று நம்பி இருந்தவர்களை கூட அல்லாஹ்வுடைய பார்வையில் என்னவா இருக்கிறாங்க, அவங்க வந்து தடுக்கப்படக்கூடியவங்க. புதுசு புதுசாக இந்த வந்த வழியை திரும்பிட்டார்கள்னு இன்னொரு ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், இவங்க வந்த வழியே நீ இறந்த பிறகு வந்த வழியை ரிவர்ஸில் போய்கிட்டே இருந்தாங்க. பல காரியங்களை மாற்றிட்டாங்கன்னு வழங்குது. ஜக்காத் மாத்திரம் இல்லாமல் பல விஷயங்கள்ல மாறி இருக்கிறாங்க. அப்படி மாறி போனவர்களும் ரசூல்லாவுடைய தோழர்களில் இருந்தார்கள். அதிகமானவர்கள் இருக்கல, சிறிய அளவில் இருந்தார்கள். இப்ப பிரச்சனை அதிகமா சிறிதாங்கிறது கணக்கு இல்லை. இப்படி இருந்தவர்களை ரசூல்லா வந்து நல்லடியார் தான் நினைச்சாங்க.
எல்லாரும் சஹாபி தான் நினைச்சாங்க. அல்ல நம்ம கூட ஹதீஸில் அந்த அந்த பேர்கள் வரும்போது நம்ம சஹாபி தான் நினைச்சிட்டு இருப்போம், வாழ்ந்து கொண்டு இருப்போம். ஆனால் மறுமையில் போனோம் தான் தெரியும் இவரெல்லாம் சஹாபி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோமே, அவர் சஹாபியை கரெக்டாக நடக்கலைங்கிறது எப்போ தெரியும்? இந்த மறுமை விசாரணையில் நம்ம அங்கே நின்றோம்னு சொன்னால் இது நடக்கும்ல, நாளைக்கு நாளைக்கு நடக்கிறதை இப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இருந்தோம்னு சொன்னால் இவரே நம்ம சஹாபின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இவர் பேருக்கெல்லாம் ரலியல்லாஹ்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இவர் இந்த நிலையில் அவரை தடுக்கப்படுறாருன்னு அப்போ நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன வழங்கும்னா, ஒருத்தர் அல்லாஹ் நேசிக்கிறான் என்பது கண்டுபிடிக்கவே முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே நல்லடியார் என்று நினைத்தாலும் கூட அவன் உள்ளத்தையெல்லாம் பார்க்கக்கூடியவன், முக்காலத்தையும் பார்க்கிறவன். ஒரு காலத்தில் உள்ளது நமக்கு தெரியும், அடுத்த காலத்தில் உள்ளது நமக்கு தெரியாது, நம்ம செத்த பிறகு நடக்க அவனுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும். அப்போ முக்காலமும் அறிந்திருக்கிற, உள்ளங்களெல்லாம் அறிந்திருக்கிற ரப்புல் ஆலமீன் எந்த மாதிரியான மூடி முடிவெடுப்பான்னு நமக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரி தடுக்கப்படும் போது ரசூலுல்லாஹ் என்ன பதில் சொல்லுவாங்க? மறுபடியும் எதிர்த்து வாதாடுவாங்களா? இந்த மாதிரி சொல்லுவாங்க, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, தெரியாட்டாலும் மன்னிச்சிருங்கன்னு கேட்பாங்களா? அது ஏதாவது ரசூலுல்லாஹ் பதில் சொல்லணும்ல. வர்றாங்க அந்த சஹாபாக்கள், தடுக்கப்பட்டுறாங்க. தடுக்காதீங்கன்னு முதல்ல கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அல்லாஹ்விடமிருந்து என்ன பதில் வருதுன்னு கேட்டால், முகமதே, இவர்கள் பின் உனக்கு பின்னாடி என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, உன் மரணத்திற்கு பின்னால் என்ன செஞ்சார்கள் என்று நீ அறிய மாட்டாய், இதை சொல்லியாச்சு. அப்போ ரசூலுல்லாஹ் ஒரு ரிப்ளை சொல்லணும்ல, மௌனமாக இருந்துட்டாங்களா, ஏதாவது பதில் சொன்னாங்களா அப்படின்னு சொன்னால் அங்கே பதில் சொல்லவில்லை. அந்த நேரத்தில் நான் என்ன சொல்லுவேன் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தர்றாங்க. என்ன சொல்லுவேன் என்று கேட்டால், ஈசா நபி அவர்கள் என்ன பதிலை சொன்னார்களோ அந்த பதிலை நான் சொல்லிவிடுவேன். சென்ற வாரம் சொன்னோம்ல, ஈசா நபியை விசாரிக்கும் பொழுது நீ தான் உன்னை கடவுள்னு வணங்க சொன்னாயா, உன்னுடைய அம்மாவை நீ தான் வணங்க சொன்னாயா என்று அல்லாஹ் கேட்பான். அதுக்கு ஈசா நபி என்ன பதில் சொல்லுவாங்க? நான் அப்படி சொல்லவில்லை, அவர்களை நீ தண்டிக்கிறதா உன்னுடைய அடியார்கள், அவங்க விஷயமா நான் எதுவும் பேச மாட்டேன்றுவாங்க. ஈசா நபி வந்து என் பேரை வைத்து என்னை கடவுள் என்றும் கடவுள் குமாரர் என்றும் வணங்கியிருப்பார்களே, ஆனால் அது நான் சொன்ன அடிப்படையில் கிடையாது, நான் அல்லாவைத்தான் வணங்க சொன்னேன். அவர்கள் இந்த மாதிரி போனதுக்காக வேண்டி அவங்களை மன்னிச்சுன்னு கூட நான் சிபாரிசு பண்ண மாட்டேன், அவங்க உன்னுடைய அடிமைகள், நீ நினைத்தால் மன்னித்துக்கொள், நினைத்தால் தண்டித்துக்கொள் என்று கைவிட்டுருவாங்க ஈசா நபி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஈசா நபியை விசாரிக்கும் பொழுது என்ன பதில் சொன்னார்களோ அந்த பதிலை அப்போது நான் சொல்லிவிடுவேன். எந்த ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? யா அல்லாஹ் தெரியாம சஹாபின்னு சொல்லிட்டேன், அவங்க தப்பு செஞ்சு அவங்க வேலை, அவங்களுக்கு உனக்குமானது, அவங்கள மன்னிக்க நினைச்சா உன் விருப்பம், இதுக்குள்ள நான் தலையிட விரும்பலை. சிபாரிசு பண்ணிவிட்டு அவங்க வந்து கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நான் இனிமேல் சிபாரிசு பண்ண மாட்டேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவேன்னு சொல்றாங்க. என்ன செய்றாங்க? ஃபஅகூலு கமா கால அப்து சாலிஹு, நல்லடியார் ஈசா நபி சொன்னாரே அதையே நான் சொல்லிவிடுவேன். அவங்க என்ன சொன்னாங்க? குன்து அலைஹிம் ஷஹீதன் மா தும்து ஃபீஹிம், அவங்களோட இருக்கிற வரைக்கும் நான் அவர்களை கண்காணித்து கொண்டு இருந்தேன். ஃபலம்மா தவஃபைதனி குன்த அந்த ரகீப் அலைஹிம், என்னை எப்போது நீ கைப்பற்றி கொண்டாயோ, ஈசா நபி சொல்வார், எப்போது கைப்பற்றி கொண்டாயோ அப்போது நீ தான் உங்களுக்கு பொறுப்பாளன், எங்களுக்கு ஏன் பொறுப்பு கிடையாது என்று ஈசா நபி சொன்னதை எடுத்து காட்டி இந்த பதிலையே நானும் சொல்லிவிடுவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில ஏராளமான இடங்கள்ல வருகிறது. நீங்க ரெஃபரன்ஸுக்கு எடுத்து பார்ப்பதற்காக வேண்டி மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ல இதை நீங்க அறிந்து கொள்ளலாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லடியார் என்று கருதிய அவங்களுடைய தோழர்கள், அந்த தோழர்கள் எத்தனை பேர் வந்து பத்ரில் கலந்துக்கிட்டவங்களோ, எத்தனை பேர் உஹதுல கலந்துக்கிட்டவங்களோ, எத்தனை பேர் பெரிய பெரிய தியாகங்கள் செஞ்சவங்களோ, எத்தனை பேர் பெரிய பெரிய கஷ்டத்தை தெரியல அப்படின்னா இருந்தும் கூட மாறிடுவாங்க. நல்லவங்களா இருந்தவங்க கூட ஒரு கட்டத்தில் நினைச்சிருவாங்க, கெட்டவன் நல்லவனா மாறுற மாதிரி நல்லவன் கெட்டவனா மாறுறதுங்கிறது இயல்புல உள்ளது. அது மாதிரியாக மாறிட்டார்கள், மாறி விடுவார்கள் என்று இதிலிருந்து தெரியும் பொழுது நாம் எப்படி ஒருவரை அவுலியான்னு சொல்வது? இவர் இறை நேசர் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஒருத்தரை இறை நேசர் நினைச்சு ரெக்கமெண்ட் பண்றாங்க. இறை நேசர் மாத்திரம் என் தோழர்கள் என்று ரெக்கமெண்ட் நல்லா அறிந்து அந்த சஹாபாக்களை ரசூல் அறிந்து வைத்திருக்கிறார்கள். நாம் அவுலியான்னு சொல்லக்கூடிய ஆள் அறிந்து வைத்திருக்கிறோமா? நான் ஒரு ஆண்டவர் அவரை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அவர் காலத்தில் நீங்க வாழ்ந்தவர்களா? அப்துல் காதர் ஜீலானிங்கிறீங்களா? அவர் உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்களா? அவரை பழகி பார்த்தீங்களா? தெரியுமா ஏதாவது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு நெருங்கி பழகி தியாகம் செய்து நல்லறங்களை எல்லாம் செய்த கண்ணால பார்த்தவர்களுக்கு சிபாரிசு பண்ணுகிறார்கள். அது தப்பா போகிறது. அவங்க சிபாரிசு பண்ணுகிறாங்க, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, தோழர்களும் கிடையாது, அவங்க மாறி போய் எவ்வளவு நாளாச்சு அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், இப்ப நம்ம எப்படி ஒரு ஆளுக்கு அவுலியா பட்டம் கட்டுவது? மகாண்டு பட்டம் கட்டுறது பேசிக்கே தப்பா இருக்குது. அவுலியான்னு சொல்லலாமாங்கிற டாபிக் வந்துட்டாலேயே இந்த தர்காக்களுக்கு இடமே கிடையாது. நம்ம எப்படி ஒரு ஆளை பெரிய நம்ம நம்மளோட சேர்ந்தவர்களை எப்படி கருதுறீங்களோ அப்படித்தான் கடந்த காலத்தில் வாழ்ந்தவர்களை பற்றியும் கருதி கொள்ள வேண்டும். நம்மளோட சேர்ந்தவர்களை வாழ்ந்தவர்களை பற்றியாவது ஒரு முடிவுக்கு வரலாம். வெளிப்படையான செயலை வச்சு நான் தொழுகிறார், நோன்பு வைக்கிறான், அநேகமா நல்லடியாரா இருக்க வாய்ப்பு இருக்குது என்று சொல்லலாம். நம்மளோட வாழாதவர்களை பற்றி சொல்ல முடியுமா? நம்ம ஒன்றையும் பார்க்கலையே, கதையைத்தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. அவன் வாழாதவர்களை பற்றி சொல்வது எப்படி நம்ம இறை நல்லடியார்னு சொல்வது? அப்ப இந்த நல்லடியார்னு நம்புற அந்த விஷயத்திலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் இந்த உம்மத்து வந்து thowheed ல லா இலாஹ இல்லல்லாஹுல என்ன செய்யும், உறுதியாக இருக்க முடியும். அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவத்தை பாருங்க. உஸ்மான் இப்னு மலூன் என்ற ஒரு சஹாபி. எப்படிப்பட்ட சஹாபின்னா மிக ரொம்ப காலத்துக்கு வாழலை, இல்லாட்டி அவர் வரலாற்றில் பெரிய இடம் பிடிச்சிருப்பார். அவருடைய அந்த தியாகத்தை வச்சு பார்த்தோம்னு சொன்னால் முக்கியமான இடங்களை வகிக்கிற அளவுக்கு தியாகம் செஞ்சவர்.
அதாவது மொத்தத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யும் போது பதிமூணாவது ஆளாக இஸ்லாத்தை தழுவுனவர். மக்காவுல வந்து எல்லாம் பயந்து ஒளிஞ்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ண காலத்தில் இஸ்லாத்தை தழுவியவர்களில் பதிமூணாவது நபர் யாரு? அப்துல்லா உஸ்மான் இப்னு மல்ஊன் என்ற உஸ்மான் இப்னு அஃபான். அவர் இல்லை, ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன் உஸ்மான் இல்லை, வேற ஒரு உஸ்மான். இவர் பதிமூணாவது இஸ்லாத்துக்கு வந்தார். வந்துவிட்டு ஹிஜ்ரத்து செஞ்சு அபிசீனியாவுக்கு போனாங்கல்ல, மக்காவில் வாழ முடியலை, ரொம்ப கொடுமை ஜாஸ்தியாக இருக்குது, யாருக்கெல்லாம் கொடுமை அதிகமாக, எல்லாரும் கொடுமைப்படுத்தப்படலை, சில ஃபேமிலியில் உள்ளவங்களை விட்டுருவாங்க, கொஞ்சம் ராயல் ஃபேமிலியில் இருந்த ஆளுக்கு ஒன்றும் செய்யாமல் விட்டுருவாங்க, கொஞ்சம் சாதாரண நிலையில் உள்ளவங்களா இருந்தால் அடிப்பாங்க, சித்திரம் எல்லாம் பண்ணுவாங்க. இனிமேல் இந்த ஊரில் இருக்க முடியாதுன்னு ஹிஜ்ரத்து பண்ணி புறப்படுறாங்கல்ல, முதல் அணி வந்து புறப்பட்டு போகுது அபிசீனியாவுக்கு. அந்த முதல் அணிக்கு தலைமை தாங்கி முதல் ஹிஜ்ரத்து பண்ணவர் இவர். அபிசீனியாவுக்கு யார் உஸ்மான்கிறவர் எப்படிப்பட்ட அந்தஸ்து உள்ளவர் என்று கேட்டால் பதிமூணாவது ஆளா இவரை பற்றி ரசூல்லா என்ன சொன்னாங்கிறதுக்காக சொல்ற. முதல்ல ஒரு சாதாரண ஒரு ஆள் நினைச்சிடக்கூடாது, இவரை எந்த பட்டம் வேணாலும் கொடுக்கலாம், அவ்வளவு செயல்களை இவர் செஞ்சிருக்கிறார். அப்ப முதல்ல ஹிஜ்ரத்து பண்ணி போனார். போன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கருத்தை எல்லாம் குறைஷிகள் ஏற்றுக்கிட்டாங்க, மக்காவில் எதிர்ப்பே இல்லைன்னு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. இதை நம்பி திரும்பி வந்தாங்க. ஹிஜ்ரத்து பண்ணி போன சில பேர் நினைஞ்சாங்க, சரி மக்காவில் பிரச்சனை இல்லை, மக்காவில் உள்ளவர்கள்லாம் இஸ்லாத்தில் ஏற்றுக்கிட்டாங்களாம், இனிமேல் நமக்கு எந்த பஞ்சாயத்தும் இருக்காது என்று என்ன செஞ்சாங்க, போனவங்க திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்தால் பழையபடி அதே மாதிரியான துன்பங்கள். இவர் அந்த துன்பங்களை என்ன செய்கிறாரு, அனுபவிக்கிறார். அதே மாதிரி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இவர் ஹிஜ்ரத் பண்ணி மறுபடி மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போகும்போது அதுலேயும் ம மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போனார். பத்ர் போரெல்லாம் கலந்து கொண்டார். போய் அந்த மதீனாவுக்கு போன முஹாஜிர்களில் முதல்ல மரணிச்சவர் இவர் தான். ஹிஜ்ரத் பண்ணி போனாங்கல்ல, போனவர்களில் ஃபஸ்ட்டு மரணித்தவர் இவர் தான். இவரை அடக்கம் பண்ணுறதுக்கு தான் ஒரு இடம் வாங்குறாங்க, அதுதான் ஜன்னத்துல் பக்கீங்கிறது. முதல்ல இவர் கபூர் தான். இப்போ ஜன்னத்துல் பக்கீன்னு ஒரு கபருஸ்தான் இருக்குல்ல, அந்த கபருஸ்தான் வந்து முஸ்லீம்களுக்காக ரசூல்லா வாங்குறாங்க. எப்போ வாங்குறாங்க? இவர் அடக்கம் பண்ண, இதான் முதல்ல இறந்து போறாரு. எங்கே அடக்கணுங்கும் போது என்ன செய்கிறாங்க, அந்த பக்கீங்கிற இடத்த வந்து வாங்கி அந்த இடத்தில் இவரை அடக்குறாங்க. அந்த ஜன்னத்துல் பக்கியில் உள்ள கபூரில் ஃபர்ஸ்ட் கபூர் இவருடைய கபூர் தான். அவருக்காக இடத்தை வாங்கி அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு ரொம்ப நெருக்கமாக அன்பாக இருந்த ஒரு சஹாபி. அவரை பற்றி ஒரு சம்பவத்தை பாருங்க. அவர் ஹிஜ்ரத்து பண்ணி வந்த உடனே ஒரு உம்முல் அலாங்கிற ஒரு பெண்ணுடைய பொறுப்பில் இவர் வர்றார். ஏன்னா ஹிஜ்ரத்து பண்ணி வந்தாங்கன்னு சொன்னால் அதில் உள்ளூர் ஆளுக்கு உதவி செய்யணும். அங்கேருந்து வர்ற ஒரு ஆளை இங்கேருந்து உள்ள ஆளை பொறுப்பேற்றுக்கிறணும். மக்காவுலேருந்து வரக்கூடிய ஒரு ஆளை மதீனாவுலேருந்து வரக்கூடிய முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு சஹாபி பொறுப்பேற்றுக்கிடுவார். அப்படி பொறுப்பேற்றுக்கிறது கூட ரசூலா என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இவருக்கு இவர் இவருக்கு இவருன்னு அப்படி பிரிக்க மாட்டாங்க.
மொத்தமாக வந்து சீட்டு குலுக்கி போட்டுருவாங்க. ஒரு ஐம்பது பேர் அங்கேருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னால் அந்த ஐம்பது பேரையும் சீட்டு குலுக்கி போட்டு அவங்கள எடுக்க சொல்லுவாங்க. யார்? மதீனாவாசிகள் ஐம்பது பேர், இந்த மக்காவாசிகள் ஐம்பது பேராக சீட்டு குலுக்கி போட்டுருது. நீங்கள் யார் பேர் வருதோ அது உங்களுக்கு நீ கூட்டிகிட்டு போயிருங்க, ஏன்னா சொ சொந்தக்கார ஆளுகளுக்கு வசதியான இடத்துல கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒருத்தர் விமர்சனம் பண்ணிடக்கூடாது. அதனால அந்த வந்தவங்க வந்து ஏஜில் ஏழை ஏழை வர்றாங்க. மதீனாவாசிகள் நல்ல பணக்காரங்களும் இருப்பாங்க, நடுத்தர வசதி உள்ளவங்க இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. அப்போ வசதியான ஒரு இடத்துக்கு அவங்க ரசூல்லாவுக்கு வேண்டிய ஒரு சொந்தக்காரர் போய் கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, அது என்ன ஆயிரும், இது என்ன அநியாயமாக இருக்குது, அவருக்கு மட்டும் பணக்கார கூட யாரும் சொல்ல மாட்டாங்க, அது கூட வரக்கூடாது என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா சீட்டு குலுக்கி போட்டு இதை முடிவு செய்வாங்க. அந்த மாதிரி சீட்டு குலுக்கி போடும்போது உம்முல் அலாங்கிற ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்க வந்து நானும் ஒரு ஆளை ஏற்றுக்கிறேங்கும் போது அவங்க சீட்டு எடுக்கிறாங்க, இவருடைய பேர் வந்துடுது. யாருக்கு? உஸ்மான்கிற சொல்கிறோம்ல, உஸ்மானி போன மதுவுன் என்ற சஹாபி வந்து அவங்க பொறுப்பில் இருக்கிறாங்க. இருந்தாங்கன்னு சொன்னால் இவருடைய நடவடிக்கையெல்லாம் அந்த அம்மா பார்க்குறாங்க. அந்த மாதிரி அவங்க பார்வையில் இப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியாது, ஒரே தொழுகை, இபாதத்து, வணக்கம், அந்த மாதிரியான பர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கை. அவங்க வீட்டில் தானே இருக்கிற, அவங்க வீட்டில் ரெண்டு வீடு இருந்தது, அதில் ஒரு வீட்டை என்ன செய்கிறாங்க, அவங்க அவருக்காக கொடுத்துட்றாங்க. அவர் வந்து இறந்துடுறாரு. பத்ர் போர்லாம் முடிஞ்ச பிறகு அவர் இறந்து போயிடுறாரு. இறந்தவங்க என்ன செய்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ் அந்த ஜனாசாவுக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த அம்மாவும் அங்கே நிற்கிறாங்க. யார் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து அரவணைத்தார்களோ அந்த உம்முல் அலாங்கிற அம்மாவும் நிற்கிறாங்க. அப்போ அவங்க அந்த அந்த ஜனாசாவை நோக்கி பேசுகிறாங்க. இறந்து போயிட்டார்ல, அவரை நோக்கி இந்த அம்மா பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, ரஹமத்துல்லாஹி அலைக்க, உம்மீது அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டுமாக அபு சாஹிபே அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய அருள் உனக்கு கிடைக்கும், கண்டிப்பாக உனக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து மேலே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ ஷஹாதத்தி அலைக்க, நான் உங்களுக்கு சாட்சி சொல்கிறேன். யார் சொல்கிறாங்க? அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு சாட்சி சொல்கிறேன். லக்கது அக்கிரமக்கல்லா, அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று நான் சாட்சி. அல்லாஹ் உங்களை கண்டிப்பாக கண்ணியப்படுத்தி விட்டான் என்று நான் சாட்சி சொல்கிறேன்னு என்ன அர்த்தம்? மறுமையில் உயர்ந்த இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள், உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான், அது நான் சாட்சி சொல்கிறேங்கிறாங்க. சாட்சி சொல்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, அவருடைய செயல்களை எல்லாம் பார்க்குறாங்கல்ல, ஒவ்வொரு நாளும் அவங்க வீட்டில் இருக்கிறதுனால அவருடைய எல்லா செயல்பாடுகளையும் பார்க்குறாங்க. பார்த்தா இவர் இவர் மாதிரி ஒரு ஆள் நம்ம பார்த்தது இல்லையே என்று சொல்லி இதை சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பக்கத்தில் நிற்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, உம்முல் அலா அவர்களே, உங்களுக்கு இது எப்படி தெரியும்? அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துவான்னு உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. அவங்க சில செயல்களை வச்சு தான் சொல்கிறாங்க. ரசூல்லாவுக்கு இவரை பற்றி நல்லா தெரியும், இவர் ஒரு பெரிய தியாகிங்கிறது ரசூல்லாவுக்கு என்ன செய்யும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் கூட இந்த அம்மா வந்து அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவான்னு சொன்ன உடனே அது எப்படி அல்லாஹ் வந்து உனக்கு தெரியும்னு கேட்குறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லா அந்த அம்மா கேட்குறாங்க, இவரை கண்ணியப்படுத்தாட்டி வேற யார் தான் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான்? அவங்க என்ன கேட்குறாங்க, ஃபமை யுக்ரிமுஹு, அப்போ அல்லாஹ் வந்து வேற யாரை தான் கண்ணியப்படுத்துவான்? இப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு மூத்தா போயிருக்காரு, நானே கண்ணால் கண்டிருக்கிறேன். அவரை கண்ணியப்படுத்தாவிட்டால் வேற யாரை கண்ணியப்படுத்துவான் என்று அந்த அம்மா ரசூல்லாட்ட கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்மா ஹுவ ஃபகஜ்ஜாஹுல் யகீன், அவருக்கு மரணம் வந்து விட்டது, அவருக்கு மரணம் வந்து விட்டது. அது அதுக்கடுத்து என்ன செய்யறாங்க, வல்லாஹி இன்னில் அர்ஜுலஹுல் ஹைர, அவருக்கு அல்லாஹ் நன்மை செய்ய வேண்டும் என்று நானும் ஆசை வைக்கிறேன், ஆசை தான் வைக்கிறேன், நானும் அவருக்கு அல்லாஹ் வந்து நன்மை தான் செய்வான் என்று நான் ஆசை வைக்கிறேன். ஆனா இன்னொன்னு சொல்றாங்க, வல்லாஹி மாதிரி வான ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறேன், அப்படி இருந்தும் கூட எனக்கு தெரியாது மா யுஃபாலு பி, மறுமையில் அல்லாஹ் என்னை எப்படி நடத்துவான் என்று எனக்கு தெரியாது, என்னை எப்படி நடத்துவான்னு எனக்கு தெரியாது, நான் அல்லாஹ்வுடைய ரசூலா இருக்கிறேன், எனக்கு எந்த மாதிரி இடத்தில் அந்தஸ்தில் அதை வைப்பான் என்று எனக்கே தெரியாது என்று சொல்லிட்டாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, அந்த அம்மா வந்து இதை கேட்டுட்டு, அப்படியா நம்ம ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி நல்லவர்னு நற்சான்று கொடுக்கறது கூட தப்பா, அல்லாஹ் கண்ணி கண்ணியப்படுத்திடுவான், சொர்க்கத்தை கொடுத்துருவான், இவர் மகான் தான் என்று சொல்வது தப்பான்னு அப்பதான் விளங்கிக்கிறாங்க. விளக்கிட்டு சொல்றாங்க, ஃபவல்லாஹி லா உஸக்கி அஹதன் பாதஹு, இதுக்கு பிறகு யாரையும் நான் நல்லடியார்னு சொல்லவே மாட்டேன், இனிமே சத்தியம் போட்டு அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க. இது புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்ப இதுல இது அறிந்து கொள்ற விஷயம் என்னன்னு கேட்டா, இவங்க யாரு நல்லடியார்னு சொன்னாங்களோ அவர் வரலாற்று படி பார்த்தா நம்மளும் கூட நல்லடியார்னு சொல்லுவோம். வரலாற்றை படித்து பார்த்தா என்ன செய்வோம், இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் ஆரம்பத்தில் பதிமூணாவது ஆண்டு இஸ்லாத்துக்கு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றது அதுக்கு கொஞ்சம் தியாகம் கிடையாது. பதிமூணு இஸ்லாத்தை ஏற்றா கதை முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் வந்து பதிமூணாவது நபராக வந்திருந்தாருன்னா அவ்வளவு கடுமையான துன்பங்களை அவர் அனுபவித்திருப்பார். சொந்த சொத்து பத்தையெல்லாம் விட்டுட்டு ஹிஜ்ரத்து பண்ணிட்டு போறாரு. அப்புறம் ரெண்டாவது ஹிஜ்ரத்துக்கு போறாரு. பத்ர்லையும் அவரை கலந்து கொண்டாரு. அது மாதிரியாக அந்த அந்த ஹிஜ்ரத்து பண்ணி போன இடத்துலையும் கூட அவ்வளோ அற்புதமான ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாரு. அவரை வந்து இந்த அம்மா கண் கூட பார்த்து என்ன செய்யறாங்க, அவருடைய நடை உடை பாவனை அனைத்தையும் பார்த்து விட்டு இவரை விட யாரெல்லாம் கண்ணியப்படுத்துவான் அப்படின்னு நினைத்திருக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கிறது. ஆனாலும் சொல்லக்கூடாது. இப்படி தெரிஞ்சவர்கள் கூட அல்லாஹ் அல்லாஹ் வந்து உள்ளத்தை அறிஞ்சவனு இருக்கான். இதைத்தான் உங்களுக்கு தெரியும். இவர்கிட்ட இவ்வளவும் செஞ்சுட்டு உள்ளத்துல சரியா இல்லாம இருந்தா, இவ்வளவும் செஞ்சாரு, அவர் வேற ஒரு நோக்கத்துக்கு அவர் செஞ்சிருந்தார் என்று அல்லாஹ் கருதினார். அப்ப எப்படி நீங்க அந்த முடிவு எடுப்பீங்க? இவருக்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், சொர்க்கத்தை கொடுப்பான்னு செயலை வச்சு மட்டும் நீங்க பார்ப்பீங்க. அவன் கல்வை வச்சு பார்ப்பான். நம்ம ஏற்கனவே சொன்ன மூணு பேரை அல்லாஹ் விசாரிப்பான், ஷஹீது, ஒரு ஆலிமு, ஒரு கொடை வள்ளல், இவங்களெல்லாம் என்ன செய்வான், நீ வந்து என்ன எண்ணம் சரியில்லாதனால நரகத்தில் போடுவான் என்று கடந்த வாரங்களில் பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த மாதிரிலாம் மார்க்கத்தில் இருக்கும் பொழுது நீங்க அல்லாட்ட வந்து இவர் நல்லடியார் தான் யாரை பத்தி சொல்லாதீங்க.
உஸ்மானையே சொல்லாதீங்க, இவரை சொல்ல முடியாது, யாரையும் சொல்ல முடியாது. உஸ்மான் இப்னு மதுவனையே நீங்க சொல்லாதீங்கன்னு சொன்னா வேற யாரை பத்தி நீங்க சொல்லுவீங்க? அப்ப நம்ம நம்ம அவுலியா மகான்னு சொல்லக்கூடியவர்களை பற்றி நம்ம இந்த மாதிரிலாம் பார்த்து அறிஞ்சிருக்கிறோமா? அவர் என்னென்ன மாதிரி தியாகம் செஞ்சாருன்னு கண்ணால் பார்த்து அறிஞ்சிருக்கிறோமா? இல்லை. அப்படி அறிஞ்சிருக்கிற ஒருவருக்கு சொல்லும் பொழுது கூட ரசூலுல்லாவே என்ன செய்யறாங்க, அவருக்கு நல்லதான் நினைக்கிறேன்னு சொல்றாங்க. அதுக்கு தகுதியான ஆள் தான், ஆனா நான் ஆசை தான் வைக்கலாமே தவிர அப்படி செய்வான்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் வந்து இவருக்கு நன்மை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, ஆசை தான் படலாமே தவிர நிறைவேறும் எனக்கு சொல்ல இயலாதுன்றாங்க. அதை பத்தி குர்ஆன்ல கூட ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தை மையமா வச்சு தான் ரசூலுல்லாஹ் அதை சொல்றாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்னா நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், மா குன்து பிதாமின ருஸ் ருசுலி, நான் ரசூல்மார்கள்ல முதன் முதலில் வந்தவன் இல்லை. எனக்கு வந்து பல பேர் வந்திருக்கிறான், நான் தான் ஃபர்ஸ்ட் ரசூலுங்கிறேன்னா எனக்கு முன்னாடி பல பேர் வந்திருக்கிறார்கள். ஒமா அத்ரி மா யுஃபாலு பி ஒலாபிக்கும், என்னை அல்லாஹ் என்ன செய்வான் உங்களை என்ன செய்வான் என்று எனக்கு தெரியாது என்று நபியை நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்கிறான். அல்லாஹ் குர்ஆன் நல்லா கட்டளையிடுறான், நீங்க என்ன செய்யணும் மக்கள்கிட்ட போய், நான் அல்லாஹ்வுடைய ரசூல் தான், ஆனா என்னை அல்லாஹ் என்ன செய்வான் அவன் தான் முடிவெடுப்பான், உங்களை என்ன செய்வான் அவன் தான் முடிவெடுப்பான்ங்கிற கொள்கை பிரகடனத்தை மக்களுக்கு சொல்லி கொடுங்கன்னு அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான். அந்த ஒரு வசனத்தின் அடிப்படையில் தான் இந்த வார்த்தையை சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? நான் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருந்தும் என்னை அல்லாஹ் என்ன செய்வான் என்று எனக்கே தெரியாதுன்னாங்க. அப்ப இந்த நல்லடியார் பட்டம் கொடுப்பது வந்து எவ்வளவு பயங்கரமான ஒரு குற்றம், அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் கை க தலையிடக்கூடிய ஒரு விஷயம், உம்முல் அலா போன்ற ஒரு சஹாபியை ரசூலுல்லாஹ் கண்டிக்கிற ஒரு விஷயம், இனிமே யாரையும் இனிமே அப்படி சொல்ல மாட்டேன்னு அவங்க சொல்லுகிற அளவுக்கு ஒரு பாதிக்கிற விஷயம்னு சொல்லும்போது நம்ம எப்படி அவருடைய அவருடைய அவுலியா பட்டம் எப்படி கொடுப்பது? யாரை பற்றி அவுலியா என்று சொல்வதற்கு இப்போ அல்லாஹ் கேட்க மாட்டேனா? நான் நேசிச்சேன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? நான் ஒரு ஆளை நேசிச்சேனா இல்லையான்னு எனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா? அப்ப நான் எடுக்கிற முடிவை வந்து நீங்க எடுப்பியா அப்படின்னு நல்லா கேட்டான்னா அது பயங்கரமான பாரதூரமான குற்றமாகிவிடும். இன்னும் இந்த இறை நேசர்கள் என்று நம்ம முடிவு செய்வது எப்படிப்பட்ட தவறு என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களையும் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.